S A N channel அனைவருக்கும் வணக்கம். போன பதிவில் நீங்க கொடுத்த ஆதரவுக்கு மிக்க நன்றி. நிறைய பேர் பார்த்து நல்லா கமெண்ட்ஸ் பண்ணிருக்கீங்க, அதே பேர் நல்லா சப்ஸ்கிரைப் பண்ணிருக்கீங்க. சரி, இன்னைக்கு நம்ம ஒரு புதிய பதிவுல என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, புரட்டாசி விரதம் தோன்றிய வரலாறை பத்தி தான் முழுமையா பார்க்க போறோம். சரி, இன்னைக்கு நம்ம பார்க்க போறது ஒரு ஆன்மீக தகவல் தான். அது என்னன்னா, நம்மளும் நிறைய பேர் புரட்டாசி மாதத்துல விரதம் மேற்கொ மேற்கொள்வோம். ஆனா அந்த விரதம் வந்து மேற்கொள்ளும் போது அதுக்குண்டான உண்மையான வரலாறு நம்ம யாருக்குமே சரியா தெரியாது. தெரிஞ்சவங்க ஓகே, தெரியாதவங்க இந்த பதிவின் மூலமா நம்ம தெரிஞ்சுக்கலாம். புரட்டாசி மாதத்துல விரதம் இருப்பதற்கான உண்மையான வரலாறு என்னன்னு பாத்தீங்கன்னா, பொதுவா புரட்டாசி மாதத்துல பெருமாளை வணங்குவதற்கு உகந்த மாதமா கருதி தான் நம்ம வழிபாடு செஞ்சுட்டு வரோம். ஆனா பெருமாள் வழிபாட்டிற்கும் சனி பகவான் தான் முதன்மையான காரணம் அப்படின்றது உங்களுக்கு தெரியுமா? நிறைய பேருக்கு தெரிய வாய்ப்பில்லை. புரட்டாசி மாதம் அப்படின்னாலே திருமாலை வழிபடுவதற்கு உகந்த மாதம் அப்படின்னு தான் சொல்லி நம்ம முன்னோர்கள் காலங்காலமா சொல்லி வந்திருப்பாங்க. ஆனா அதுதான் இல்ல. அதாவது அதிசக்தியான பா பார்வதி தேவியையும் சிவனையும் வழிபடுவதற்கு இந்த மாதம் தான் உகந்த மாதம் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்ப நம்ம சனி தோஷம் நீங்கணும் அப்படின்னு நினைச்சாலுமே நம்ம என்ன பண்ணலாம், புரட்டாசி மாதத்துல பெருமாளை தான் வணங்கணும். ஏன்னா அதாவது பெருமாள் வாசம் செய்யும் திருமலையில, திருமலை நம்ம என்னன்னு சொல்றோம், திருமால் அப்படின்னு சொல்றோம் இல்லையா? அவரு நிறைய அதிசயங்கள் செஞ்சிருக்காரு. புரட்டாசி மாதத்துல ஏன் இவ்வளவு சிறப்பு வாய்ந்தது அப்படின்றதுக்கு நிறைய சிறுகதைகள் இருக்கு. அவற்றை பற்றி நம்ம இப்ப பார்க்கலாம். நீங்க புரட்டாசி விரதம் இருக்கிறீங்க அப்படின்னா இந்த பதிவை முழுமையா படி பார்த்து பயன்பெறுங்க. மேலும் புரட்டாசியில் பெருமாளுக்கு விரதம் இருக்கிறதோட மட்டும் இல்லாம வேற எந்தெந்த தெய்வங்களுக்கெல்லாம் நம்ம விரதம் இருக்கலாம் அப்படின்றதையும் இந்த பதிவின் மூலம் நம்ம முழுமையா தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு முன்னாடி சேனலை புது புதுமையா பார்க்க வரவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஆல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. ஏதாவது உங்களுக்கு சந்தேகம் இருந்தா கமெண்ட் பாக்ஸ்ல தெரிவிங்க. சரி வாங்க நம்ம வீடியோக்குள்ள போகலாம். அதாவது ஒரு குறிப்பிட்ட நாள்ல ஒரு குறிப்பிட்ட தெய்வத்தை நம்ம முன்னிறுத்தி வழிபட்டு வந்தாலே அந்த தெய்வத்துடைய முழு அருளும் நமக்கு கிடைக்கும் அப்படின்னு நம்ம நம்பிக்கையோட வழிபாடு செய்யறோம் இல்லையா? அந்த வகையில ஒரு மாதம் முழுவதும் ஒரு தெய்வத்துக்கு நம்ம விரதம் இருந்து வழிபட்டு வந்தா அந்த தெய்வத்துடைய முழு அருள் முழுமையா கிடைக்குமா அப்படின்னு பார்த்தா, அதாவது இந்த மாதம் நம்ம எந்த தெய்வத்தை வழிபடுவோம் உங்களுக்கே தெரியும், பெருமாள் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா புரட்டாசி மாதம் அப்படின்னாலே மிக சிறப்பு வாய்ந்த ஒரு மாதமா கருதப்படுது. பெருமாளுக்கு மட்டும் இல்ல, சனி பகவானை வழிபடுவதற்கும் இந்த மாதம் தான் வந்து சிறப்பு வாய்ந்ததா இருக்கு. பத்மாவதியாரை கரம் பிடிக்கிறதுக்காக நம்ம பெருமாள் ஸ்ரீனிவாசன் என்ன பண்றாரு, பெருமாள் திருமலையில ஒரு அவதாரம் எடுக்கிறாரு. அந்த அவரா அவதாரம் எடுத்ததும் எந்த மாதம் பாத்தீங்கன்னா புரட்டாசி மாதத்துலதான். ஏன்னா இந்த மாதம் பெருமாளுக்கு மட்டும் இல்ல, சனி பகவானுக்குமே ஒரு உகந்த நாளா இருக்கு. என்னன்னு பாத்தீங்கன்னா, சனி பகவான் வந்து விஷ்ணு கிட்ட ரெண்டு முறை எல்லாரும் வெறுத்து ஒதுக்குற சனிக்கிழமை சிறப்பு வாய்ந்ததா மாறணும் அப்படின்னு சொல்லிட்டு வரம் பெற்றிருக்கிறாரு. அதாவது ஹரணியன் ஹிரண்யகசிபுடைய சகோதரி ஹோலிகா இவங்க வந்து துப்ர யுகத்துல விஷ்ணு பகவான் கண்ணனான பிறந்திருக்கிறத தெரிஞ்சுக்கிட்டு அவரை கொல்லுவதற்கு முயற்சி செய்யறாங்க. அப்ப சனி பகவான் என்ன பண்றாரு, அவருடைய பார்வைப்பட்டு ஹோலிகா என்ன பண்றா, எரிஞ்சி போயிடுறா. அப்ப சனி பகவான் கிருஷ்ணன் கிட்ட வாங்கிய வரத்தின்படி சனிக்கிழமை ச விஷ்ணு பகவானிற்கு உகந்த நாளாக கொண்டாடப்பட்டு வருகிறது. அதே மாதிரி அடுத்த கலியுகத்துல ஒரு நாள் சனி பகவானிடம் நாரதர் என்ன சொல்றாருன்னா, இந்த உலகத்துல உன்னுடைய சக்தியை உபயோகித்து நீ யார வேணும்னாலும் துன்புறுத்தலாம், ஆனா திருமலைக்கு மட்டும் போயிடாத, நீ மட்டும் போன அவ்வளவுதான் அப்படின்னு சொல்லிட்டு சனி பகவானை தூண்டி விட்டுட்டு போறார். போனவரு சும்மா போகல, சனி பகவான தூண்டி விட்டுட்டு போறார். உடனே சனி பகவான என்னடா திருமலையின் சக்தி என்று திருமலையின் மீது கால் வச்சு அந்த நொடியே சனி பகவான் என்ன பண்றாரு, பயங்கரமா தூக்கி வீசப்படுறாரு. திருமலையில யார் இருக்கிறது தெரிஞ்சும் அவர் என்ன பண்றாரு, திருமலையில இருக்க எல்லாரையும் துன்பப்படுத்துறாரு. துன்பப்படுத்தி ரொம்ப சந்தோஷமா இருக்கிறாரு சனி பகவான். துன் ஆனா திருமால் கிட்ட கால் வச்ச உடனே தூக்கி வீசப்பட்டதுக்கு அப்புறம் அவர் திருமாலுடைய அந்த சக்தியை உணர்ந்து நடுநடுங்கி போயிட்டு திருமால் கிட்ட மன்னிப்பு கேட்கிறாரு. கோபம் கொண்ட திருமால் சனி பகவானிடம், என்னையே நினைத்து வாழும் என்னுடைய பக்தர்களுக்கு நீ துன்பத்தை தரலாமா அப்படின்னு நினைச்சிட்டு கேட்டுட்டு, சரி ஒரு நிபந்தனையோடு உனக்கு நான் மன்னிப்பு தரேன் அப்படின்னு சொல்லிட்டு பெருமாளும் என்ன பண்றாரு, மன்னிப்பு தராரு. அது என்ன நிபந்தனை பாத்தீங்கன்னா, அதாவது சனி பகவான் பெருமாள் கிட்ட ஒரு வரமும் கேட்டு வாங்கிக்கிறாரு. நான் பிறந்த இந்த புரட்டாசி சனிக்கிழமை அந்த நாள்ல உங்களுடைய பக்தர்கள் உங்களை எண்ணி வணங்கினா அவர்கள் கேட்கும் வரத்தை நீங்க தரணும் அப்படின்னு சொல்லிட்டு சனி பகவான் பெருமாள் கிட்ட வரம் வாங்குறாரு. அதே மாதிரி சனிக்கிழமையில பெருமாளை வணங்குவது மிகவும் நல்லது அப்படின்னு சொல்லிட்டு கூறப்படுகிறது. சனி பகவான் பிறந்த இந்த புரட்டாசி மாதத்துல சனி பகவானுக்கு மட்டும் உகந்த நாளாக இல்லாம பெருமாளுக்கும் உகந்த நாளாக இருக்கிறது. அது மட்டும் இல்லாம சிவபெருமாள் இருக்க சிவபெருமானை வணங்குறதுக்கும் இந்த மாதம் தான் உகந்த மாதமா இருக்கு. புரட்டாசி மாதத்துல வரக்கூடிய பௌர்ணமி நாள்ல காலை பொழுதுல நம்ம சிவபெருமான் கோயிலுக்கு போட்டு வணங்கினோம்னா நம்மளுடைய முற்புறவியில செய்த பாவங்கள் எல்லாமே நீங்கும். அதுவே நீங்க நண்பகல்ல போயிட்டு சிவபெருமான வணங்கினா வணங்கினீங்கன்னா முற்பிறவியில் செய்த பாவங்கள் மட்டும் இல்லாம இந்த பிறவியில செய்த பாவங்களும் உங்களை விட்டு ஏழு ஜென்மத்தும் நீங்கும் அப்படின்னு சொல்லிட்டு வரம் கிடைக்குமா. அதே மாதிரி அம்பிகைக்கு உகந்த நவராத்திரி நம்ம வழிபடக்கூடிய மாதமும் இந்த புரட்டாசி மாதத்துலதான் வருகிறது அல்லவா. சிவபெருமானின் அருளை பெறுவதற்கும் கோதாரீஸ்வரர் விரதம் வருவதும் இந்த புரட்டாசி மாதத்துலதான். புரட்டாசி மாதத்தை பொதுவா விரதம் மாதமாகவே நம்ம முன்னோர்கள் கூறுகிறார்கள். பார்வதி தேவியை தன்னுடைய உடல்ல பாதியா வைத்திருக்கக்கூடிய சிவபெருமான் ஏற்றுக்கொண்டதும் இந்த புரட்டாசி மாதத்துலதான். எனவே புரட்டாசி மாதத்துல நம்ம அம்பிகை வழிபாடும் செய்வதும் மிகவும் நன்மை தருகிறது. சரி, இப்ப நம்ம புரட்டாசி மாதத்துல எந்தெந்த தெய்வங்களை வழிபடலாம் என்று பார்த்தோம். முதலில் வந்து நம்ம பெருமாளுக்கு உகந்த நாளாக அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கோம். ஆனா உண்மையான வரலாறு படி பார்த்தா சனி பகவானுக்கு உகந்த மாதமாகவும், அதே மாதிரி சிவபெருமான், பார்வதி தேவி இவங்க அனைவருடைய அருளும் நம்ம இந்த புரட்டாசி மாதத்துல விரதம் இருப்பதன் மூலமா பெறலாம். இந்த பதிவு உங்களுக்கு உபயோகம் உள்ளதாக இருக்கும் என்று நினைக்கிறோம். நன்றி.